டடாய்! Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டடன் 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 ஸ்லிப்பரை பற்றி தான் பார்ப்போம். செருப்பை பற்றி என்ன சொல்ல போகிறேன்னு நினைக்கிறீங்களா? நோ நோ நோ, செருப்பும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஒன்று தான் சொல்கிறேங்க. என்னது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஸ்லிப்பரும் ஒன்றா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. எப்படின்னு பார்த்தீங்களா? இந்த ஸ்லிப்பர் நான் பல மாதங்களுக்கு முன்னாடி ஒரு கிராஃப்ட் வீடியோவில் போட்டேங்க. ஆனால் நேற்று வீடு க்ளீன் பண்ணும்போது இந்த ரெண்டு ஸ்லிப்பரும் என் கையில் கிடச்சிது. இதை பார்த்துக்கிட்டே இருக்கும் போது எனக்கு ஒரு தாட் வந்துச்சுங்க. ஆ நல்லா இருக்கே, இது ஷேர் பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சு. உடனே ஃபோன் எடுத்தேன், ஷேர் பண்ணலான்னு உட்காந்துட்டேன். சரிம்மா வள வளன்னு பேசாத, முதல்ல என்ன சொல்ல வரியோ அதை சொல்லு அப்படின்னு நீங்கள் சொல்கிறதே நினைக்கிறது எனக்கு கேட்குது. I know I know, அவசரப்படாதீங்க, கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறதுக்கு தானே இந்த வீடியோவே. கணவனும் மனைவியும் இந்த அழகான ஸ்லிப்பர் மாதிரி எப்படி தெரியுங்களா? என் ஸ்லிப்பர் ஃபஸ்ட்டு பார்க்க எப்படி இருக்கு சொல்லுங்கள். சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி மாதிரி தக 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 தகன்னு மின்னுதுல தங்கம் போல. ஸோ இந்த மாதிரி அழகாக இருக்கணும்னா, கணவன் மனைவியும் அழகாக இருக்கணும்னா ஸ்லிப்பரோட நான் ஒப்பிட்டு சொல்கிறது கரெக்டான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. இல்லை இல்லை நீ தப்பு சொல்கிறது அந்த மாதிரி, இல்லை இல்லை நீ சொல்கிற தப்பு தான், அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நான் ஏற்றுக்கிறேன். சொன்னது நான் தானே, ரைட்டோ தப்போ எனக்கு நீங்கள் சொல்லி தானே ஆகணும். தப்பு நம்மளை பற்றி நம்மளோட குறைகளை சொல்கிறதுனால தான் நம்ம நம்மளை வந்து திருத்திக்க முடியும். நம்ம அதெல்லாம் நம்ம அந்த தப்பெல்லாம் கேட்டால் தான் நம்மள ஒரு நல்ல மோல்டுக்கு கொண்டு வர முடியும். அதுக்காக எல்லா சொல்கிற தப்பையும் எடுத்துக்கணும்னு இல்லை. எந்த தப்பு வந்து உங்களுக்கு வந்து நிஜமாலுமே இது உங்கள் லைஃப் சேஞ்சிங்காக இருக்கும் இல்லை அக்செப்டபுளாக இருக்குமோ அதை எடுத்துக்கோங்க. மற்ற எல்லாத்தையும் எடுத்துக்கக்கூடாது. எல்லாரும் சொல்கிறாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியுமா? அது போங்கா இருக்காதா? சரி வாங்க, நான் ஏன் வந்து கணவன் மனைவி வந்து ஸ்லிப்பரோட ஒப்பிட்டேன்னா, நம்ம ஒரு கடைக்கு போகலாம். கடைக்குன்னொடனே எந்த கடைக்குன்னு கேட்காதீங்க. செருப்பை பற்றி பேசினா செருப்பு கடைக்கு தான் போகணும். ஸ்லிப்பர் கடைக்கு போகிறீங்க, நீங்கள் என்ன மாதிரி ஸ்லிப்பர் எடுப்பீங்க? மேபி நீங்கள் அதிக காசில் எடுக்கலாம், கம்மி காசில் எடுக்கலாம், அழகான டிசைனில் எடுக்கலாம், நார்மல் ஸ்லிப்பர் எடுக்கலாம், ஷூ எடுக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஆக மொத்தத்தில் ஒரு ஸ்லிப்பர் கடைக்கு போகிறீங்க, எப்படி ஸ்லிப்பர் எடுப்பீங்க? அதே மாதிரி இருக்கிற ஸ்லிப்பர் எடுப்பீங்களா? இல்லை ஒரு டிசைனில் ஒரு ஸ்லிப்பர் இன்னொரு டிசைனில் ஒரு ஸ்லிப்பர் எடுப்பீங்களா? ஒரே மாதிரி தானே எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக இருந்தால் தான் அழகு. ஸ்லிப்பரே ஜோடியாக இருக்குல்ல, அது என்ன விலையாக இருக்கட்டும், என்ன டிசைனாக இருக்கட்டும், என்ன சைஸாக வேணா இருக்கட்டும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குள்ளமாக இருக்கட்டும், கருப்பாக இருக்கட்டும், வெள்ளையாக இருக்கட்டும், குண்டாக இருக்கட்டும், எப்படி வேணா இருங்க. பணக்காரங்களா இருங்க, மிடில் கிளாஸாக இருங்க, லோவர் மிடில் கிளாஸாக இருங்க, எப்படி வேணா இருந்துட்டு போங்க. பட் ஒத்துமையாக இருங்களேன். ஸ்லிப்பர் எவ்வளோ ஜோடியாக அழகாக இருக்குது, அந்த மாதிரி நம்ம இருக்க தேவையில்லையா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு? ஏன் சொல்கிறேன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் இப்போல்லாம் ஏனோ தானோன்னு லைஃப்பை லீட் பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு ஸ்லிப்பர் ஸ்லிப்பர் கடையில் நிறைய வெரைட்டி ஸ்லிப்பர் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க, சரிங்களா? ஒரு ஒரு ஃபேமிலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒவ்வொருத்தவங்க டிஃப்ரெண்ட் கேரக்டராக இருப்பாங்க. பட் எப்படி இருந்தாலும் ஒன்றா இருந்தீங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்கவே. ஒரு ஸ்லிப்பரே ஜோடியாக பார்க்க அழகாக இருக்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜோடியாக பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கும். கண்ணே பட்டுடும் போல அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? அந்த மாதிரி எத்தனை பேரை இப்போ சொல்கிறாங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. கல்யாணம் பண்ணுறது ஜோடியாக இருக்கணும். ஆமாம், ஜோடியாக இருக்கிறதுக்கு தான், ஒன்றா வாழ்கிறதுக்கு தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஜோடியாக அழகாக இருக்கணுமா இல்லையா? இனிமேலாச்சு எல்லாரும் ஹாப்பியாக ஜோடியாக அழகாக இருங்க. காலில் ஒரு ஸ்லிப்பர், இன்னொரு காலில் இன்னொரு ஸ்லிப்பர் போட்டுட்டு நீங்கள் வெளியே நடந்து போனீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும். கேவலமாக இருக்கும், நல்லாவே இருக்காது. எல்லாரும் உங்களை மாக்கா மாதிரி பார்ப்பாங்க. தேவையா இது உங்களுக்கு? ஏன் இதை சொல்கிறேன்னு தெரியுமா? உங்களுக்காகவே கடவுள் ஒரு பொண்ணை படைச்சி அது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி பிறந்து வளர்ந்து உங்ககிட்ட வந்து ஒய்ஃபாக வராங்க. அதே மாதிரி உங்கள் கணவன் உங்களுக்கு முன்னாடி பிறந்து வளர்ந்து உங்கள் கூட கல்யாணம் ஆயிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஜோடியாக கடவுள் எதுக்கு இணைக்கிறாரு? மேபி உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வரலாம், சோதனை வரலாம், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அது நம்ம கர்மா, போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணமோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடணும். அதுக்கு பதிலாக ஒன்று இருக்கும்போதே வேற ஒன்று போனால் அது தப்பு இல்லையா? உங்களுக்குன்னு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அந்த ஒன்னோட நீங்கள் இருந்தாதான் அழகு. ஒன்னோட இல்லாமல் ஒன்று இங்கே இன்னொன்று வேற, ரெண்டும் ஒன்றா தான் இருக்கணும். இதில் ஒன்று இதில் ஒன்று. ஐ மீன் ஹஸ்பண்ட் இருக்கும் போதே இன்னொரு ரிலேஷன் வச்சுக்கிறது, ஒய்ஃப் இருக்கும் போதே இன்னொரு ரிலேஷன், அதுக்கு தான் ஒரு காலில் ஒன்று இன்னொரு காலில் ஒன்று, அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. அது எப்படி ஒரு ஸ்லிப்பர் போட்டுக்கிட்டு நீங்கள் வேறு வேறு போட்டு போனாலே கேவலமாக இருக்கோ, பார்க்க நல்லா இல்லையோ, அது மாதிரி தான் லைஃப் கூட. உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு இல்லை ஒரு பையன் உங்களுக்குன்னு அமைக்கப்பட்டிருக்கு, கடவுளால் வந்து உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த ஒரு லைஃப் பார்ட்னரோட லைஃப் ட்ராவல் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பார்க்குறவங்க எல்லாம் அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணிட்டு போயிடுவாங்க. எப்படி ஸ்ப்ளிட் பண்ணிட்டு போயிடுவாங்க, சொல்லக்கூட மாட்டாங்க. ஸோ அதனால உங்களுக்கான ஸ்லிப்பர் ஏதோ அது கூடவே அழகாக ஜாலியாக ஹாப்பியாக இருங்க. அடுத்தது நம்ம ஸ்லிப்பர் வந்து கழட்டி விடுறோம். வாசல் எப்படி கழட்டுவீங்க? இப்படி கழட்டுவீங்க. எல்லாரும் இப்படி தான் கழட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். ஜோடியா இல்லை ஒன்று ஒரு மூலையில் இன்னொரு ஒரு மூலையில் கழட்டுவீங்களா அப்படி தெரியல. எங்கள் வீட்டில் எல்லாரும் இப்படி ஜோடியாக தாங்க கழட்டுவாங்க. அது எதுக்கு சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரோட தாட்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஹஸ்பண்டோட தாட்ஸ் ஒன்று டிஃப்ரெண்ட் இருக்கும், ஒய்ஃபோட தாட்ஸ் டிஃப்ரெண்ட். அதுக்காக நீங்கள் ஒரு மூலையிலையும் இவங்க ஒரு மூலையிலையும் இருந்தால் நல்லா இருக்காது. நீ ஏதோ ஒன்று பண்ணிட்டு நீ ஏதோ ஒன்று இது பண்ண, நான் வந்து நான் என் இஷ்டத்துக்கு பண்ணுவேன், நான் ஒரு மூலை நீ ஒரு மூலை, அப்படி இருந்தால் நல்லா இருக்காது. தாட்ஸ் வெவ்வேறு தாட்ஸ் இருந்தாலும் ரெண்டு பேரும் அவங்கவுங்க தாட்ஸை ஷேர் பண்ணி அதில் எது வந்து லைஃப் ரன் பண்ண காமனாக கரெக்டாக இருக்கோ அந்த தாட்ஸ் எடுத்துகிட்டு லைஃப் அப்படியே ரன் த்ரூ பண்ணணும். அப்போ தான் அது அழகு. சும்மா நானும் நான் ஒரு பக்கம் போகிறேன் நீ ஒரு பக்கம் போய் என்னென்னா பண்ணிக்கோ, ஒரு பேருக்கு வீட்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்கிறது வந்து நல்லா இருக்காது. அது நல்லாவும் இருக்காது. அதுக்கு ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும், பண்ணாமையே இருக்கலாம், அழகாக லைஃப்பை ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கும்போது ஒற்றுமையாக இருங்க. ஒற்றுமை, நான் அடிக்கடி அழுத்தமாக சொல்கிறேன், ஒற்றுமையாக இருங்க, அது கண்டிப்பாக வேணும். நம்ம நடக்கும்போது ஒரு ஸ்டெப் முன்னாடி ஒரு ஸ்டெப் பின்னாடி ஒரு ஸ்டெப் முன்னாடி ஒரு ஸ்டெப் பின்னாடி போகணும். அந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் ஒய்ஃப் கொஞ்சம் வளர்ந்து போனால் ஹஸ்பண்ட் தான் பின்னாடி இருந்து வழி நடத்துவாங்க. ஹஸ்பண்ட் முன்னாடி போனால் ஒய்ஃப் தான் பின்னாடி இருந்து வழி நடத்துவாங்க, இல்லை பேக் போனாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருமே சப்போர்ட்டிவாக இருக்குவாங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ ஒரு ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்குறாருன்னா அதுக்கு பின்னாடி இருக்க மற்ற ஒர்க்லாம் அந்த ஒய்ஃப் பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஒய்ஃப் வந்து ஏதாச்சும் வேலைக்கு போகிறாங்க இல்லை வீட்டை வந்து ரொம்ப இதாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அந்த ஹஸ்பண்ட் தான் காரணம். அவர் எந்த அளவுக்கு ஒய்ஃபோட மென்டல் பீஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறாரோ அந்த அளவுக்கு ஒய்ஃப் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ ஒன்றோட ஒன்று வந்து மிங்கிள் ஆனது தான். இது இல்லாமல் இது இல்லை, இது இல்லாமல் இது இல்லை. எப்படின்னா சில ஜென்ஸ்லாம் சொல்லுவாங்க, நீ என்ன பண்ண, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் வெளியே போய் எல்லாம் பண்ணேன், நீ ஒன்றும் பண்ண. அவங்க அங்கே போய் கஷ்டப்பட்டுட்டு வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் வீட்டில் இருக்கிற அந்த ஒய்ஃப். அதே மாதிரி ஒய்ஃப் வெளியே போய் நான் நிறையா கஷ்டப்படுறேன், நான் நிறையா இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னா அதுக்கு காரணம் உங்கள் ஹஸ்பண்ட். உங்கள் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் ஒய்ஃப் சப்போர்ட் இல்லாமல் ஹஸ்பண்ட் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ரெண்டு பேரும் ஒற்றுமையாக எதை பண்ணாலும் அப்போ தான் அழகாக இருக்கும். ஸோ பேர் சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதே மாதிரி ஸ்லிப்பர் நடக்கும் போது எப்படி ஒன்றுக்கு ஒன்று மேலே போனால் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சப்போர்ட்டோ, அது மாதிரி எப்படி வந்து நான் முன்னே போகிறேன் நீ பின்னாடி வரேன்ட்டு இந்த கால் இந்த கால் ஸ்லிப்பரை பார்த்து எப்படி வந்து பொறாமப்படாதோ, இல்லை வந்து பார்த்து வந்து வியப்படையாது, பொறாமப்படாது, எந்த ஒரு தாட்டும் வராது. நீ முன்னாடி போறியா போ, அடுத்து நான் முன்னாடி போகிறேன், நீ முன்னாடி போறியா நான் முன்னாடி போகிறேன், விட்டு கொடுக்குறாங்க இல்லையா? அந்த விட்டு கொடுத்தல் வந்து நம்ம ஃபேமிலி லைஃப்லேயும் இருக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே விட்டு கொடுத்தல் இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அது ரெண்டும் இருந்துச்சுனாலே லைஃப் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருக்கும். இந்த ஸ்லிப்பர் போட்டுட்டு நம்ம நிறைய ட்ராவல் பண்ணணும். போகிற வழியில் நிறைய அசிங்கம் இருக்கலாம், கல் இருக்கலாம், மண் இருக்கலாம், முள் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் நம்மளை அழகாக தாங்கி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு அழகாக கூட்டிகிட்டு போகிறது இந்த அழகான ஸ்லிப்பர்ஸ் தான். ஸோ அது மாதிரி நம்ம லைஃப்பில் வந்து நிறைய கஷ்டங்கள் வரலாம், நிறைய அசிங்கங்கள் வரலாம், நிறைய முதுகில் குத்துறது, பேக் ஸ்டாப் பண்ணலாம், நிறைய பேர் நம்மளை தப்பாக திட்டலாம், என்னென்னவோ பேசலாம், என்னென்ன சுச்சுவேஷன் வரலாம். எல்லா ஃபேமிலியும் அப்படியே ஸ்மூத்தாக போகணும்னு அவசியம் கிடையாது. எல்லா லைஃப்பும் அப்படியே டவுன்லேயே போகணும்னு சொல்ல முடியாது, அப்லேயே போகணும்னு சொல்ல முடியாது. ஸோ எல்லாம் கலந்து தான் வரும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். ஸோ எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணும்போது ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்து, இப்போ நம்ம நடக்கும் போது ஒரு பக்கம் ஒரு இடத்துல பள்ளம் இருக்குது, ஒரு இடத்துல மேடு இருக்குது, ஒரு இடத்துல கல் இருக்குது, ஒரு இடத்துல முள் இருக்குது அப்படின்றதுனால ஒரு செருப்பு மட்டும் நம்மளை தாங்கிட்டு போயிட்டு ஒன்று நான் வரமாட்டேன்னு சொல்லாது. அதே மாதிரி இன்னொரு கால் ஸ்லிப்பரும் நீ வேணா போ நான் வரமாட்டேன்னு சொல்லாது. ரெண்டும் ஒன்றா தான் நம்மளை கூப்பிட்டு போவோம். அந்த மாதிரி லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ சாரோஸ் வந்தாலும் யார் என்ன வேணால் சொல்லிட்டு போகட்டுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக நான் இருக்கேன் உனக்கு, நீ அதே மாதிரி இவங்க நான் இருக்கேன் உனக்கு, நீ இருக்க எனக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டோட எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி லைஃப்பை கொண்டு போனாங்கன்னா சூப்பராக இருக்கும் லைஃபு. அதாவது அதாவது அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்து நீங்கள் ஒருத்தவங்க வந்து ரொம்ப வருஷம் கல்யாண லைஃப்பில் இருக்காங்கன்னா அதுக்கு பேர் சக்ஸஸ் கிடையாது. ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக லவ்விங்காக அந்த அத்தனை வருஷம் ஒன்றா இருக்கிறாங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்புள் எப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் அங்கே இருக்கிறாங்க, அவரோட இப்படி ஒரு பார்வை வந்து என்ன வந்து சொல்ல வருது அப்படின்றத அந்த ஒய்ஃப் உணர முடியும். அதே மாதிரி ஒரு ஒய்ஃப் வந்து எதுக்காக வந்து என்ன ரியாக்ஷன் தராங்கன்றத அப்படின்றதுக்குள்ளே வந்து புரிஞ்சுக்கிறது தான் ஹஸ்பண்ட் புரிஞ்சுக்கிறாருன்னா அதுதான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்பல். ஸோ ஸ்லிப்பர் எப்படி நம்மளை நிறைய முள் வழிகளில் நிறைய பாதையில் நம்மளை தாங்குதோ அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ரெண்டு பேரும் தாங்கி நின்று அவங்க ஒன்றா ஃபேஸ் பண்ணி ட்ராவல் பண்ணாங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும். அது மாதிரி தான் அந்த மாடு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வண்டியில் மாடு ரெண்டும் வந்து ஒன்றா போனால் தான் வந்து அந்த வண்டி ஒழுங்காக போகும். ஸோ அந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி ரெண்டும் ஒரே பாதையில் போகும்.
கொஞ்சம் ஒரு மாடு ஒரு பக்கம் இறங்கிட்டு ஒரு மாடு வராமல் நின்றுட்டே இருந்தால் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி லைஃப்பில் வந்து எப்பயுமே ஹாப்பியாக வந்துட்டு ட்ராவல் பண்ணுங்கள். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எனக்கு வந்த தாட்டு. எப்படி நம்ம ஒரு செருப்பு கடைக்கு போயிட்டு ஒரு ஜோடியான ஸ்லிப்பரை வாங்கி ஒரே டிசைனில் வாங்கி ஒரே சைஸாக வாங்கி ரெண்டுமே ஒரே மாதிரி வாங்குறோமோ அதே மாதிரி நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட லவ்விங்காக ஹாப்பியாக வந்து ட்ராவல் பண்ணும்போது அழகாக இருக்கும். ஒற்றுமையாக அன்போட இருந்தால் அழகாக இருக்கும். ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஸ்லிப்பரே வாங்கிட்டு அது ஒரு ஜோடியாக அது ஒன்றுக்கு ஒன்று ஒரே மாதிரி இருந்தால் தான் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி அது மாதிரி இருந்தாங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். சின்ன விஷயந்தான், நான் ஒரு ஸ்லிப்பரை வச்சு கணவன் மனைவியை சொன்னதுனால வந்து இதை தவறுதலாக எடுத்துக்காதீங்க. இது வந்து யோசித்து பார்க்கும்போது ஒத்து போகிற மாதிரி இருந்தது, அதுக்காக தான் ஷேர் பண்ணேன். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக ஹாப்பியாக லிவ் பண்ணாங்கன்னா அவங்க லைஃப் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருந்தாங்கன்னா அவங்களோட ஃபேமிலி லைஃப் ஹாப்பியாக இருக்கும். அப்போ அவங்க கிட்ட வளர்கிற குழந்தைகளும் ஒரு ஹாப்பி அட்மாஸ்பியரில் வளருவாங்க. ஸோ இதை பார்க்குற அவங்களுடைய அப்பா அம்மா, அதாவது பொண்ணோட அப்பா அம்மாவாக இருக்கட்டும் பையனோட அப்பா அம்மாவாக இருக்கட்டும், நம்மளோட பசங்க நல்ல ஒரு ல ஃபேமிலி லைஃப்பை ரன் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு மன திருப்தி சந்தோஷம் இருக்கும். ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்லிப்பரை பார்த்தப்ப எனக்கு வந்த தாட். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.